ஒரு அடர்ந்த காட்டில் லியோ என்ற குட்டி சிங்கம் வாழ்ந்தது. லியோவுக்கு மற்ற சிங்கங்களைப் போல உருமுவதும் வேகமாக ஓடுவதும் பிடிக்காது. அதற்கு பதிலாக வானத்தில் பறக்கும் வண்ண பறவைகளை பார்த்தால், ஹா, நாமும் அப்படி பறக்கக்கூடாதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும். மற்ற சிங்கங்கள் லியோவை பார்த்து சிரிக்கும். நீ ஒரு சிங்கம், நீ எப்படி பறக்க முடியும் என்று கிண்டல் செய்யும். லியோ மனவருத்தத்துடன் ஒரு பாறை மேல் அமர்ந்து வானத்தையே பார்த்து கொண்டிருக்கும். ஒரு நாள் லியோ ஒரு காட்டுப்பூவின் மீது அமர்ந்திருந்த ஒரு மினுமினுக்கும் தேவதையை பார்த்தது. லியோ பயப்படாமல், தேவதையே, என்னால் பறக்க முடியாதா? எனக்கும் பறக்க ஆசையாக இருக்கிறது என்று கேட்டது. தேவதை சிரித்துவிட்டு, லியோ, நீ உண்மையாகவே அன்பான சிங்கம். மற்றவர்கள் கிண்டல் செய்தாலும் உன் கனவை நீ விடவில்லை. உனக்காக ஒரு பரிசை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி தன் மந்திர கோலை லியோவின் மீது வைத்தது. டடாம்! லியோவின் முதுகுக்குப் பின்னால் சூரியனைப் போல மின்னும் மென்மையான தங்க இறகைகள் முளைத்தன. லியோவுக்கு ஒரே ஆச்சரியம். மகிழ்ச்சியில் அது துள்ளி குதித்தது. பறக்கும் சிங்கம், நான் பறக்கும் சிங்கம் என்று கத்தியது. லியோ தன் தங்க இறகைகளை அசைத்து மெதுவாக வானத்தை நோக்கி பறக்க ஆரம்பித்தது. மேலே மேலே உயர பறந்து மரங்களையும் மலைகளையும் அழகிய மேகங்களையும் பார்த்தது. அங்கே அது ஒரு வானவில்லின் மீது சறுக்கி விளையாடியது. லியோவின் சாகசங்களை பார்த்து முதலில் சிரித்த மற்ற சிங்கங்களும் விலங்குகளும் இப்போது ஆச்சரியத்தால் வாயடைத்து நின்றன. பறக்கும் சிங்கமான லியோ ஒருபோதும் மற்றவர்களை கேலி செய்யவில்லை. பசி வந்தபோது உயரப் பறந்து பழங்கள் நிறைந்த மரங்களை கண்டுபிடித்து மற்ற விலங்குகளுக்கு சொன்னது. காட்டில் வழி தவறிய குட்டி முயலை தன் தங்க இறகைகளில் பத்திரமாக ஏற்றி அதன் அம்மாவிடம் கொண்டு சேர்த்தது. மரத்தின் உச்சியிலிருந்த ஒரு கூண்டிலிருந்து விழுந்துவிட்ட குட்டி பறவைகளை லியோ கவனமாக காப்பாற்றி மீண்டும் கூண்டில் வைத்தது. லியோ தனது தங்க இறகைகளை பயன்படுத்தி காட்டிலுள்ள அனைவருக்கும் உதவிகள் செய்தது. எல்லாரும் லியோவை பார்த்து பறக்கும் சிங்கம் லியோ ஒரு அதிசயமான அன்பான ராஜா என்று புகழ்ந்தனர். லியோ புரிந்து கொண்டது, உண்மையான பலம் என்பது உருமுவதிலோ ஓடுவதிலோ இல்லை. அது நம்முடைய தனித்தன்மையை தங்க இறகைகளைப் போல பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவுவதில்தான் இருக்கிறது. அன்று முதல் லியோ காட்டின் மிகவும் பிரியமான மற்றும் மிகவும் வித்தியாசமான பறக்கும் ராஜாவாக வாழ்ந்தது.